அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரக்காத்து குர்பானி என்ற வழிபாடு அல்லாஹுடைய தூதர் சொல்லல்லாஹுலே வசல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகைக்கு முன்னால் பிராணியை அறுக்கிறவர் தமது சொந்த செலவுக்காக அறுத்தவராவார் தொழுகைக்கு பின்னால் அறுக்கிறவர் குர்பானி வழிபாடு பூர்த்தியாகிவிடும் யார் தொழுகைக்கு பின்பாக அறுக்கிறாரோ அவரின் குர்பானி என்ற வழிபாடு பூர்த்தியாகிவிடும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹிஹுல் புகாரியிலே அரசுபனு மாலிக்கிறது எல்லா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்ட ஐந்து ஐந்து நான்கு ஆறு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹு அலைய் அவர்கள் குறிப்பிட்ட இன்னும் ஒரு செய்தி ஈதுல் அல்ஹாவுடைய நாளில் அதாவது துலஹி பிறை பத்து அன்று நாம் கொண்டாடக்கூடிய அந்த பெருநாளில் மனிதன் செய்கின்ற நற்செயல்களில் அல்லாவுக்கு விருப்பமானது என்னவென்றால் குர்பானி என்ற வழிபாட்டை நிறைவேற்றுவதுதான் நிச்சயமாக குர்பானி என்கின்ற இந்த செயல் அதன் குர்பானி விலங்குகளுடைய முடிகள் கொம்புகள் கால் குழம்புகளுடன் தியாமத்து நாளில் குர்பானி கொடுத்தவரை தேடி வருகிறது அதன் இரத்தம் பூமியில் விழுவதற்கு முன்பாக அல்லாகுவை அடைந்து விடுகிறது இந்த செய்தி அன்னை ஆயிஷா நாயகிரதி அல்லாகு அன்ஹா அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அல் முஸ்தரக் அனிஹைன் என்ற கிதாபில் ஏழு ஏழு மூன்று பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது குர்பானி என்ற வழிபாட்டை நிறைவேற்றுவதை ஒவ்வொரு வகுப்பினருக்கும் கடமையாக்கி இருக்கின்றோம் அல்லாஹ் கொடுத்த கொடுத்திருந்த ஆடு மாடு ஒட்டகங்கள் மீது அல்லாஹுவின் பெயரை கூறி குர்மானியை நீங்கள் நிறைவேற்றுங்கள் அல் குர்ஹான் அத்தியாயம் இருபத்தி ரெண்டு சூராத்துல் ஹஜ் வசனம் முப்பத்தி நான்கில் இந்த செய்தி தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது இந்த வசனத்தில் இடம்பெறுகின்ற அல் அந்நாம் என்னும் வாதத்தை ஆடு மாடு ஒட்டகம் ஆகிய கால்நடைகளை எடுத்துக்கொள்கிறது அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் ஒலையுவ சல்லம் அவர்களும் அவர்களின் தோழர்களும் இம்மூன்று வகை பிராணிகளை தவிர மற்ற எதனையும் அவர்களின் வாழ்நாளில் குர்பானி கொடுத்ததில்லை அல்லாஹுக்கு சுபகானகு தாலா தன்னுடைய தூதர் சல்லல்லாஹ் ஒலையசல்லம் அவர்கள் மூலமாக வழிகாட்டி தரப்பட்டிருக்கக்கூடிய வழிமுறையில் குர்பானி பிராணிகளை பிறனால் தொழுகையை முடித்துவிட்டு வந்ததிலே இருந்து அடுத்து வருகின்ற ஐயா தஷ்ரீக் என்று அரபியிலே சொல்லப்படக்கூடிய துல்ஹஜிபுரை பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று ஆகிய இந்த மூன்று நாட்களும் அறுக்கலாம் என்று மார்க்கம் வழிகாட்டி தருகிறது எந்த பிராணியை குர்பானி கொடுக்கின்றோமோ அந்த பிராணி நல்ல ஆற்றல் மிக்கதாக இருக்க வேண்டும் என்றும் இஸ்லாம் வழிகாட்டித் தருகிறது தெளிவாக தெரிகின்ற அளவுக்கு நொண்டியாக இருக்கக்கூடாது தெளிவாக தெரியும் அளவுக்கு பார்வை குறைபாடு இருக்கக்கூடாது தெளிவாக தெரிகின்ற அளவுக்கு நோய் நோக்காடு இருக்கக்கூடாது எலும்பில் மஜ்ஜை இல்லாத மெழிவு ஆகிய குறைபாடுகளுடையவற்றை குர்பானி கொடுக்கக்கூடாது என்று இஸ்லாம் தடுத்திருக்கிறது பிராணிகளுடைய கண்களையும் காதுகளையும் கவனித்து தேர்வு செய்யுமாறு அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் வசலம் அவர்கள் குறிப்பிட்ட அந்த செய்தி அலிஇப் அபி தாலிப் ரதி அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு அபூதாபூது என்ற நூலிலே இரண்டு எட்டு பூஜ்ஜியம் நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது எனவே நாம் எந்த புராணியை குர்பானி கொடுக்கின்றோமோ அது நல்ல தரம் உள்ளதாக ஆற்றல் உள்ளதாக இருக்க வேண்டும் எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய குர்பானிகளை பரிபூர்ணப்படுத்தி தந்தல் உரிவானாக அஸ்லாம் வலைக்கம் வரமத்துல்லாஹி வபர்காத்து